ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கமெண்ட், அந்த ரெண்டு கமெண்ட்டுக்கு தான் நான் இப்போ ஆன்சர் பண்ண போகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தம்பி கேட்டிருந்தாரு, அண்ணே இந்த சத மூஞ்சியை பற்றி சொல்லுங்கண்ணே அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இன்னொரு தம்பி பார்த்தீங்கன்னா, அண்ணே இந்த தெக்கு ரெக்கைன்னு சொல்லுவாங்க, ஒரு சில மாவட்டங்களில் இந்த தெக்கு ரெக்கைன்னு சொல்லுவாங்க, சென்னை பகுதியில் பார்த்தீங்கன்னா ஸ்டீல் ரெக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ இந்த சத மூஞ்சி இருந்தால் என்ன ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு இதை பற்றி பார்க்க போகிறோம். இந்த தெக்கு ரெக்கைன்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்டீல் ரெக்கை அப்படி இருந்துச்சுன்னா அதில் என்ன ப்ளஸ்ஸு மைனஸ்ன்றதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸுன்னு ஒன்றுமே கிடையாது, எல்லாமே மைனஸ் பாயிண்ட் தான். ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். மேபி இவங்க எல்லாருக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த ரெண்டு தம்பிங்களும் ரொம்ப நாளாக கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. மேக்ஸிமம் என்னோட வீடியோ நான் அப்டேட் பண்ணிட்டேன்னா கமெண்ட் பார்க்குறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரேராக பார்ப்பேன். ஒரு சில கமெண்ட் மட்டும் பார்ப்பேன். ரொம்ப ரேர் தான், ரொம்ப ரேர் தான் நான் பார்க்குறது. ஸோ உங்களுக்கு வீடியோலையும் கீழே காட்டுறேன், ஸ்டீல் ரெக்கை எப்படி இருக்கும், நல்ல ரெக்கை எப்படி இருக்கும், இதில் என்னென்ன ப்ளஸ் மைனஸ்ன்றதை பற்றி நம்ம இன்னைக்கு ஃபுல் டீட்டெயில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. 3 ஆப்ஷன் வரும், அதில் ஆல்ன்றதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதோட ரொம்ப முக்கியமான விஷயம், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயம் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். என்னென்னா, ஒரு தம்பி சொல்லியிருந்தாரு, அண்ணே உங்கள் வீடியோ எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குண்ணே, ரொம்ப கிளியராக புரிகிற மாதிரி சொல்கிறீங்க, பட் என்னன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுதுண்ணே அப்படின்னு சொல்லியிருந்தாரு. உண்மைதான். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா என்னோட பழைய வீடியோலாம் பார்த்தீங்கன்னா நான் 6 நிமிஷமே பெருசு அப்படின்ற மாதிரி நினைப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 7 நிமிஷம் ஆச்சு, 8 நிமிஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம வீடியோ 6லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே அப்டேட் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடியோவில் என்ன சொல்லியிருந்தோமோ அதையே கமெண்டாக நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்போ எனக்கு என்ன புரிஞ்சுதுன்னா, இவங்களுக்கு வந்து இது புரியல, ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கு, நம்ம சொல்றது தெளிவாக புரியலையா இல்லை நம்ம தெளிவாக சொல்லலையா அப்படின்றது எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருந்தது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா ஒரே விஷயத்த 2-3 வாட்டி ரிப்பீட்டாக பண்ணி பண்ணி நான் சொல்கிறேன். அது ஏன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சோக்கு தெரிஞ்சவங்களுக்கு நான் சொல்கிற ஸ்டார்ட் பண்ணும்போதே எதை பற்றி பேச போகிறேன்னு தெரிஞ்சதுமே அவங்களுக்கு விஷயம் புரிஞ்சிடும். ஸோ அவங்களுக்கு நம்ம சொல்லி புரிய வைக்கணும்னு அவசியம் கிடையாது, அவங்க வந்து புரிஞ்சுப்பாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தெரிஞ்சவங்க, இந்த கேள்விப்பட்டவங்க, இவங்க வந்து கொஞ்சம் உன்னிப்பாக கேட்பாங்க. அவங்களுக்கும் நம்ம சொல்லும் போதே அந்த ஃபுல்லாக ஒரே வாட்டி சொல்லும் போதே புரிஞ்சிடும். பட் பிகினர் இப்போதான் வராங்க உள்ள சோக்குக்குள்ள, இப்போதான் சேவல் கோழி வளர்க்க ஆசைப்படுறாங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு நம்ம 1லேருந்து ஒரு 4 வாட்டி சொல்ல சொல்லதான் அதுக்கு ஒரு உதாரணத்தையும் சேர்த்து சொல்லி அது கூட கம்பேர் பண்ணி மேட்ச் பண்ணி சொல்லும்போது அவங்களுக்கு நல்லா டீட்டெயிலாக புரிய ஆரம்பிக்கும். ஸோ அதுக்காக தான் வந்து நான் வந்து கொஞ்சம் லென்த்தாக கொண்டு போகிறத தவிர மற்றபடி அதில் வேற எந்த ஒரு நோக்கமும் இல்லை. எப்படி சொல்றது, நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை, ஒன்றுமே இல்லாத விஷயத்த அரை மணி நேரம் வீடியோலாம் நான் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் இந்த சொந்த கதை சோக கதையெல்லாம் கூட நான் ரொம்ப நேரமாக ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம்லாம் கூட கேட்டிருக்கேன். ஸோ நம்ம நல்ல விஷயம் சொல்கிறோம், யூஸ்ஃபுல்லான விஷயம் சொல்கிறோம், புரியணுன்றதுக்காக ரிப்பீட் பண்ணி சொல்கிறோன்னும் போது அதில் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி கேட்கறதுல வந்து தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன் நான். ஸோ உங்களுடைய ரிக்வஸ்டையும் நான் ஏற்று மேக்சிமம் கொஞ்சம் கம்மி பண்ணுற மாதிரி நான் பார்க்குறேன். ஓகேங்களா? வீடியோவோட லென்த்தை கொஞ்சம் கம்மி பண்ணுற மாதிரி பார்க்குறேன். இதுதான் என்னுடைய பதில் அதுக்கு. இந்த சதமூஞ்சி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சென்னை பகுதியில் பார்த்தீங்கன்னா பர்கோஸ் மூஞ்சின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக அதுக்கு கரெக்டான நேம் பார்த்தீங்கன்னா இந்த சத மூஞ்சி அப்படின்னு தான். ஏன்னா முகத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய சதை இருக்கும். இந்த சதை இருக்கிறதுனால என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு நீங்கள் உங்கள் சேவல் களத்துக்கு போகுது, அந்த களத்தில் உங்கள் சேவலுக்கு பர்கோஸ் மூஞ்சி இந்த சத மூஞ்சின்னு வச்சுக்கோங்க. ஆப்போசிட்டில் நல்ல சிங்கிள் பீட்டில் நல்ல அம்சத்தோட ஒரு சேவல் இருக்குது, களம் பறக்குது. களம் பறக்குதுன்னும் போது பார்த்தீங்கன்னா அந்த ஆப்போசிட் சிங்கிள் பீட்டாக இருந்ததுன்னா நமக்கு அது மைனஸ். நல்ல ரெக்க டெம்பரோட இருந்ததுனாலும் அது நமக்கு பிரச்சனை தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா நல்ல உயரம் பறந்து கால் அடிக்கக்கூடிய திறன் இருக்கும். காலோ முள்ளோ ஏதோ ஒன்று நல்ல உயர பறக்கக்கூடிய திறன் இருக்கும். அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா உயர பறக்கும்போது கரெக்டாக முகத்துல தான் அடிக்கும். இப்படியே அடிச்சு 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 அது ஒரு கட்டத்தில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் அது வாய் சுத்தமாக இருந்துச்சுன்னா முடிஞ்சு போச்சு.
அப்படி இருந்துச்சுன்னா என்ன ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆளோடைய சதை பார்த்தீங்கன்னா வீங்கிடும். சதை முகத்தில் வீங்கினதுக்கப்புறம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இந்த குதிரைக்கு கடிவாளம் போட்ட மாதிரி கண்ணை மறைச்சிடும். அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, சைடில் வந்தால் மட்டும்தான் அதுக்கு தெரியும். இதே அது நேர் சேவலாக இருந்தது, ஆப்போசிட்ல இருக்கிறதுனா முடிஞ்சு போச்சு ஜோலி. அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அது பிடிச்ச உடனே பட்டார் பட்டார் பட்டார்னு அடிக்க ஆரம்பிச்சிடும். நம்ம என்னதான் அதுக்கு சேக்கா அடித்தாலும் எது பண்ணாலும் அந்த சதை சீக்கிரத்தில் வத்தாது. ஓகேங்களா? ஸோ இதுதான் இருக்கிற மிகப்பெரிய மைனஸ் பாயிண்ட். ஸோ இந்த மாதிரி சதை மூஞ்சி இருந்துச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில சேவல்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அறிவை பயன்படுத்தும். அது எல்லாமே பயன்படுத்தும்னு சொல்ல முடியாது. ஒரு சில சேவல்கள் கொஞ்சம் அறிவை பயன்படுத்தி என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஆப்போசிட்ல வந்து வாய் போட்ட உடனே இது பறக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி மைண்டை யூஸ் பண்ணி களம் பறக்கக்கூடிய சேவல்கள் ரொம்ப அரிய வகை தான். அதனால மேக்சிமம் நம்ம இந்த பர்கோஸ் மூஞ்சி அவாய்ட் பண்ணிடுறது நல்லது. இதையும் தாண்டி ஒரு சிலருக்கு கொஸ்டின் கேட்கலாம், அண்ணே இது வந்து டாப் லைன் இந்த பர்கோஸ் மூஞ்சி போட்ட ரொம்ப மிக, அதாவது 12-13 களம் பார்த்த சேவல்களுடைய அம்மா இது, அதோட அம்மா இது வந்து இந்த லைனேஜ் எனக்கு வேணும்னே, இது முகம் மட்டும்தானே மைனஸு, மற்றபடி சண்டை அதாவது ரொம்ப யோசிக்கிற திறன்ல இருந்து எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பறக்கிற தோது எல்லாமே ரொம்ப டாப் கிளாஸ்ல இருக்கும். இந்த மாதிரி லைனேஜில் எனக்கு சேவல் கோழிங்க வேணும், பட் ஆனால் பர்கோஸ் மூஞ்சில வேண்டாம் அப்படின்னும் போது நீங்க என்ன பண்ணலாம்னா, பர்கோஸ் மூஞ்சி அதாவது சத மூஞ்சி சேவலா இருந்ததுன்னா நல்ல கூர் முகமா நல்ல ஓடு மாதிரி இருக்கும் முகம், சதையே இல்லாம ஓடு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பெட்டைகளை போட்டு குஞ்சு இறக்கிடுங்க. இல்ல பெட்டைக்கு பர்கோஸ் மூஞ்சி அந்த சத மூஞ்சி இருந்ததுன்னா நல்ல ஓடு மூஞ்சா போட்டு சேவல்களை போட்டு பிரீட் பண்ணி இறக்கிடுங்க. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சதை முகத்துல சதை குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு, சதையே இல்லாம கூறு முகமா வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால இப்படி பிரீட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா ஒரு ரிசல்ட் இருக்கும். நீங்க ஒரே லைனேஜ்லயே தோற்றத்தை மாத்தி எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பா இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பாத்தீங்கன்னா அடுத்தது நம்ம இந்த ஸ்டீல் ரெக்கைக்கு வருவோம். அதாவது இந்த தெக்கு ரெக்கைன்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்டீல் ரெக்கைக்கு செக்மெண்ட்டுக்கு வருவோம். இந்த ஸ்டீல் ரெக்கையில இருக்கக்கூடிய ஒரு மைனஸ் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு உங்களுக்கு நான் உதாரணம் சொல்லணும்னா எப்படின்னா, ஒரு சேவல்னா அதோட ரெக்கை பார்த்தீங்கன்னா சீராக இருக்கணும், ஒரு கேப்பும் இருக்கக்கூடாது, ஒன்றுமே இருக்கக்கூடாது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்கைக்கு மேலே ஒரு ரெக்கை அப்படியே லைனாக சமமாக வரணும். நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு கீழே வீடியோவாவோ இல்லை ஃபோட்டோவாவோ நான் போடுறேன் பாருங்க.
இப்படி தான் இருக்கணும். இதை தாண்டி அந்த இப்போ நம்ம விரல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும், கேப் எதுவுமே தெரியாது. இப்போ இந்த ஒரு ரெக்கை ஒரு விரல் இப்படி இருந்துச்சுன்னா உங்களுக்கு எப்படி ஆகும், இந்த கேப் இருக்கும். அப்போ அப்படி இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா உங்களால் தண்ணி கூட அள்ள முடியாது, கீழே போயிடும். இதுதான் இதில் இருக்கிற ஒரு விஷயம். இப்போ நீங்கள் கட்டுமரம்லாம் பார்த்துருப்பீங்க, கட்டுமரமாக இருக்கட்டும், சின்ன போட்டாக இருக்கட்டும், இல்லை ஒரு சின்ன பரிசலாக இருக்கட்டும், அந்த துடுப்பு பார்த்தீங்கன்னா நல்லா பட்டையாக இருக்கும் முன்னையில். அதுக்கப்புறம் கைப்பிடி பார்த்தீங்கன்னா மெலிசா நம்ம பிடிச்சி இது பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அது பட்டையாக இல்லாமல் நேராகவே உருட்டுக்கட்டை மாதிரியே இருந்ததுன்னா உங்களால் தண்ணியில் அந்த போட்டை முன்னோக்கி செலுத்த முடியாது. பட்டையாக இருந்தால் தான் அந்த விசையை வந்து கரெக்டாக அது காற்றை பயன்படுத்தி அந்த விசையை தண்ணியை பின்னாடி தள்ளி போட்டை முன்னாடி தள்ளும். இந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு இது வந்து உதாரணத்துக்காக சொல்கிறேன் நான். சேவலோட ரெக்கைன்னு வரும்போது நல்ல சீராக கேப்பே இல்லாமல் இருக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளை சுற்றி காற்று இருக்குது, ஓகேங்களா? அது நமக்கு மட்டும் இல்லை, எல்லா உயிரினங்களுக்கும் சுற்றி காற்று இருக்குது. இந்த உலகமே காத்தால நிரம்பி இருக்கு. இப்போ ஒரு களம்னு போகும்போது சேவல் பறக்கும் போது என்ன எப்படி பறக்கும், ஒரு பறவை எப்படி பறக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேவல் மைண்டில் வைக்காதீங்க. சாதாரணமாகவே ஒரு பறவை எப்படி பறக்கும்னு பார்த்தீங்கன்னா அந்த காற்றை கிழிச்சு தான் பறக்கும். காத்தோடைய திசையை கிழிச்சு அந்த ரெக்கையை மூலியமா தள்ளி அது மேலே எழும்பும். இதே தான் நம்ம சேவலும் களத்துல அந்த ரெக்கையை அடிக்கும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த காற்றை எதிர்நோக்கி தள்ளும். தள்ளிட்டு பறக்கும்போது சேவலுக்கு வந்து ரெண்டு பக்கமும் சீராக பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, பறந்து அதோட வேலையை பார்க்கும். பட் ஒரு ரெக்கை இந்த மாதிரி கேப் இருக்குது, காற்று வந்து உள்ளுக்குள்ள போயிடுது, சேவல் ரெக்கையை முன்னோக்கி தள்ளும் போது ரெக்கைக்குள்ள காற்று போயிடுதுன்னும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ரெக்கை தொங்க ஆரம்பிக்கும், ரொம்ப கஷ்டப்பட்டு தள்ளும். ஒரு பறவைக்கு கஷ்டப்படும் போது அடுத்த பறவைக்கும் அது கஷ்டப்பட்டு தான் பறக்கும், அதுக்கு அடுத்த பறவைக்கும் கஷ்டப்பட்டு பறக்கும். தொடர்ந்து இப்படி கஷ்டப்பட்டு பறக்க பறக்க என்ன ஆகும்னா சேவல் டயர்டாகி தம்முக்கு வந்துடும். பொதுவாகவே எல்லாருடைய கருத்து கணிப்பு பார்த்தீங்கன்னா ஸ்டீல் ரெக்கை சீக்கிரம் தம்முக்கு வந்துடும், அது உண்மைதான், இல்லைன்னு சொல்லலை. அதனால பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டீல் ரெக்கையை நம்ம தைக்க கூட முடியாது. இந்த மாதிரி லைனேஜ் நம்ம களம் பறக்கும் போது கொஞ்சம் யோசிச்சு தான் களம் இறக்கணும். பட் இந்த மாதிரி சேவல்களை வச்சு களம் பறந்து வெற்றி பார்த்தவங்களும் இருக்கிறாங்க. அது எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டீல் ரெக்கை சேவல் நல்ல விசேஷமான சேவலாக இருக்கணும். எக்ஸாம்பிள் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன் பாருங்க, இந்த அசரு, ஈசா, நரம்பு தட்டு, இந்த மாதிரியா தட்டக்கூடிய சேவல்களாக இருந்ததுன்னா குயிக்காக களத்தை முடிக்கணும். மொத தண்ணியிலே களம் முடிஞ்சிச்சு, முடிக்கிற மாதிரி ஒரு சேவலாக இருந்தால் அது ஸ்டீல் ரெக்கையாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நீங்கள் தாராளமாக ஜதை பண்ணலாம், களம் இறக்கலாம். 3 தண்ணிக்குமே வலிச்சுக்கிட்டு போகுது, நீ அடிச்சாதான் நான் அடிப்பேன், நீயா நானா இப்படியே போகுதுன்னா அந்த சேவல் களத்துக்கு கொண்டு வராதிங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு தண்ணியிலேயே ஜமீன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 1.5 தண்ணி தாண்டும் போது ஜமீன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா ரெண்டாவது தண்ணியிலையும் ஜமீன் ஆகிடும். இல்லைன்னா கொடுத்துரும், முகத்தையே கொடுத்துரும் அடிச்சுக்கடான்ட்டு. ஏன்னா அது டயர்ட் ஆகிடும், பறந்து பறந்து அது ரொம்ப காத்த அந்த விசையை நோக்கி பறந்து பறந்து டயர்ட் ஆகி ரெக்கை டெம்ப் இந்த இடத்துல பெயின் வந்துட்டு ரெக்கையை தூக்காது. அதுக்கப்புறம் ரெக்கையை தொங்க விட்டே தான் நிற்கும். களம் சீக்கிரம் முடிஞ்சிடும். ஆப்போசிட்டுக்கு அது நம்மளோட எதிர இருக்கிறவங்களுக்கு சாதகமாக போயிடும். அதனால தான் இந்த ஸ்டீல் ரெக்கை, இந்த தெக்கு ரெக்கைன்னு சொல்லக்கூடிய ஸ்டீல் ரெக்கையை களத்துக்கு கொண்டு வர மாட்டாங்க. அந்த ஸ்டீல் ரெக்கை எப்படி இருக்குன்றதையும் நான் உங்களுக்கு வீடியோவாவோ இல்லை ஃபோட்டோவாவோ கீழே போடுறேன் பாருங்க. உங்களுக்கு புரியுற மாதிரி கீழே ஃபோட்டோவாவோ இல்லை வீடியோவாவோ போடுறேன் பாருங்க. நல்ல ரெக்கை எப்படி இருக்கும், ஸ்டீல் ரெக்கை எப்படி இருக்கும் அப்படின்றத. ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தெக்கு ரெக்கையை வச்சு நம்ம என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்ட்டு. அதே போன செக்மெண்ட்டுக்கு சொன்னதான் இதையும் சொல்ல போகிறேன். ஒரு தெக்கு ரெக்கை சேவல் என்கிட்ட இருக்குது, நல்ல டாப் லைனு அப்படின்னும் போது அந்த லைனேஜ் எனக்கு தேவை, அந்த சண்டை எனக்கு தேவை, அதோடைய பொருள்கள் எனக்கு தேவை. பட் ஆனால் தெக்கு ரெக்கை இருக்கக்கூடாது அப்படின்னா சேம் அதே தான். ஆஸ் யூஷுவல் நம்ம எப்படி ப்ரீட் பண்ணுறோமோ அதே மாதிரி பொட்டையோட ரெக்கை நல்லா நல்லா எப்படி சொல்றது, வரிசையாக விசிறி மாதிரி அப்படி விரியணும். அப்படி விரிஞ்சா அப்படியே கேப்பே இல்லாமல் நீட்டாக இருக்கும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி பெட்டைகளை ப்ரீடு பண்ணி எடுக்கும்போது பாதிக்கு பாதி இல்லைன்னா கூட ஒரு எப்படி சொல்றது, ஒரு 50க்கு 15வது உங்க கைக்கு வரும். எப்படி சொல்றதுன்னா ஒரு 50%, அதாவது 100% வச்சுக்கோங்க. 100%ல ஒரு 10% உங்களுக்கு வரத்துக்கு சான்ஸ் இருக்கு. ஸ்டீல் ரெக்கையை கழிச்சாலும் நல்ல ரெக்கையில் ஒரு சேவல் அதே சண்டையோட தாய் தகப்பன மாதிரி வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது கன்ஃபார்மா வருமா, இது 100% கேரண்டியா அப்படின்றது பார்த்தீங்கன்னா எதுக்குமே இந்த உலகத்தில் கேரண்டி கிடையாது. எனக்கே கேரண்டி கிடையாது. நான் எப்போ போகணும் எனக்கு தெரியாது. அந்த மாதிரி எந்த ஒரு பொருளுக்குமே கேரண்டி கிடையாது. நம்ம நம்பிக்கை தான் வாழ்க்கை. நம்ம மாற்றி பண்ணி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் இருந்த ப்ரீடுக்கும் இந்த காலத்தில் இருக்கிற ப்ரீடுக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய வித்தியாசம் இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா தன்னால் உருவாகல. நம்ம ஆளுங்க நம்மள மாதிரி இருக்கிற பேட்டைக்காரங்க சோக்காளிங்க பார்த்தீங்கன்னா நம்பிக்கை வச்சு இப்படி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கணும், இருக்கும், முயற்சி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணதுனால தான் இந்த அளவுக்கு வெற்றி அடைஞ்சு பல பிரீடுகளை உருவாக்கி இருக்கிறாங்க. குயிக், அதாவது பார்த்தீங்கன்னா 4 தண்ணியும் 3 தண்ணி நின்று சண்டை போட்ட சேவல்கள் இன்னைக்கு 1.5 தண்ணி 10 நிமிஷம் 15 நிமிஷம் 3 நிமிஷத்துல களம் பறந்து வெற்றியை பார்க்குதுன்னா இது எல்லாமே நம்மளுடைய முயற்சி தான். நம்ம நம்பிக்கை வச்சு முயற்சி பண்ணது தான். ஸோ நீங்கள் எதுவாக இருந்தாலும் கேள்விகளை அதிகமாக கேட்காம நம்பிக்கை வச்சு ஒருத்தர் ஒரு விஷயம் சொல்றாங்க, நம்ம பண்ணி பார்ப்போம்.
எதையுமே நம்ம செய்யாமல் ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டு அதை நாலா பக்கம் யோசிக்கிறத விட செஞ்சு பார்த்து யோசிக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்பிக்கைன்றது ரொம்ப முக்கியம். அது களத்துலேயும் சரி, சோக்குலேயும் சரி, ப்ரீடிங்லேயும் சரி, நம்மளுடைய பர்சனல் லைஃப்லேயும் சரி, நம்பிக்கைன்றது ரொம்ப முக்கியம். அதாவது நம்ம முயற்சி பண்ணுற ஒரு விஷயத்துல நம்பிக்கை வைக்கணும். அதுக்குன்னு உங்களை எல்லா விஷயத்துலையுமே எல்லாரையுமே நம்புங்க அப்படின்னு நான் சொல்லலை. நம்ம ஒரு விஷயத்த புதுசாக ட்ரை பண்ணுறோம் அப்படின்னும் போது அதை வந்து நம்ம நம்பிக்கை வச்சு பண்ணால் மட்டுமே அந்த நம்மளுடைய எண்ணமே செயலாக மாறும் ஒரு விதத்தில். ஸோ அந்த எண்ணத்தை நீங்கள் செயலாக்கணும்னா உங்களுக்கு 100% நம்பிக்கை தேவை. அந்த கான்ஃபிடென்ட்டை எப்பவுமே விடாதீங்க. எப்பவுமே நான் எல்லாருக்குமே சொல்றது, தனித்துவமாக இருங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரங்கு உடைக்கிறாங்க, சண்டையை உடைக்கிறாங்க, எப்படி சொல்றது, அந்த பிரீடை உடைக்கிறாங்க. இது எல்லாமே ஒரு சிலர் தவறா நினைப்பாங்க. ஆனா அது ஒரு புது முயற்சின்றதை வந்து நீங்க மனசுல வச்சுக்கணும். அந்த மாதிரி முயற்சி பண்ணுங்க, எல்லாமே நல்லபடியா கை கூடும். நன்றி, வணக்கம். உங்க எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான் என்ன சொன்னேன் ஏது சொல்றேன்ட்டு. ஸோ ரெண்டு கேள்விக்கும் நான் ஆன்சர் பண்ணியிருக்கேன். திருப்தியா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோல பார்ப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நேமிராஜ். நன்றி, வணக்கம், பாய்.